உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தேவன் உங்களோடு இருக்கிறார்ல, அதனால அவர் செய்யறதெல்லாம் உங்களுக்காக அவர் இன்னைக்கு செய்ய போறாரு. ஏதாவது செய்வாராங்க தேவன்? இன்னைக்கு ஏதாவது செய்வாரா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்களே. ஏசு இப்படி காக்க வைக்கிறாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களே. தேவன் பயங்கரமா செய்வேன்னு சொல்றாங்க. தேவன் உங்களோட இருக்கிறாருல்ல, அதனால பயங்கரமா செய்து தருவார். எங்கங்க அவர் கூட இருக்காரு அப்படி எதுவுமே தோணலையே. எங்க தேவன் இருக்காரு? என் கூட வறுமை தான் இருக்குது, என் கூட வியாதி தான் இருக்குது, என் கூட பிரச்சனை தான் இருக்குது. எதுவுமே தேவன் என் கூட இருக்கிற மாதிரியே இல்லையே. நீங்க இன்னைக்கு பாப்பீங்க, தேவன் உங்க கூட இருக்கிறதை நீங்க இன்னைக்கு பாப்பீங்க. அவர் கூட இருப்பது, அவர் உங்களுக்காக செய்து கொடுக்கும் செயல்கள் பயங்கரமா இருக்கும். பயங்கரமா செய்து தருவாரு. ஓகேங்களா? நீங்க புரிஞ்சுப்பீங்க. எகிப்து அரசன் வந்து நம்ம மோசே தாத்தாவை தான் மதிக்கவே இல்லை. அவர் தாத்தா, அந்த தாத்தா கூட்டிட்டு போன அடிமைகளெல்லாம் நான் திருப்பி கூட்டிட்டு வந்துருவேன்னு நினைச்சான். ஆனா மோசே வந்து, மோசே மூலமா தேவன் இருந்தார் பாத்தீங்களா? மோசே கூட தேவன் இருந்தார். அப்ப வந்து செங்கடல் எல்லாமே அவர் பொளந்தார். செங்கடலை பொளந்து ஒரு பெரிய பாதையை போட்டு கொடுத்தாரு. அப்போதான் எகிப்து அரசனுக்கு புரிஞ்சிச்சு, ஐயோ தெரியாம வந்துட்டுமே போருக்கு, தாத்தா தாத்தா நினைச்சு வந்துட்டுமே, இந்த தாத்தாவோட தேவன் இருக்காரே, செங்கடலெல்லாம் பொளந்து பாதையை போட்டு கொடுத்துருக்காரு, அந்த பாதையை நான் வந்து நான் யூஸ் பண்ணதே தப்பு அப்படின்னு தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடிடலாம் நினைக்கும் போது தேவன் என்ன பண்ணாரு? தண்ணியில தூக்கி போட்டாரு எகிப்து அரசனையும் அவனுடைய படைகளையும். தேவன் உங்களோடு இருந்தாருன்னா பயங்கரமா இருக்கும். அவருடைய அவர் செய்கிற செயல்கள் பயங்கரமா இருக்கும். உங்களுக்காக பயங்கரமா செய்து தருவாருங்க. சவுல்ராஜா நம்பவே இல்லை. தாவீது என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கான், இவன் ஒரு ஆடு மேய்க்கிறவன் தானே அப்படின்னு அவனை தாவீது நம்பவே இல்லை. நான் தாவீது கையில எதை தூக்கிட்டு வந்தான்? கோலியாத்தோடைய தலையை தூக்கிட்டு வந்துட்டான். அப்பதான் தெரியும், ஓ தேவன் தாவீதோடு கூட இருக்கிறாரு, பயங்கரமான ஒரு அரக்கனை இவன் சாவடிச்சுட்டான், கையில ஒரு தலையோட வரானே. அப்பதான் தெரிஞ்சிச்சு, ஓ தேவன் இருக்காரு, அதனால்தான் தாவீதால இவ்வளோ பெரிய ஒரு வேலையை செய்ய முடியுது அப்படின்னு அப்பதான் சவுல்ராஜா புரிஞ்சுக்கிட்டான். உடனே தாவீது கிட்ட சொல்லிட்டான், நீ தான்ப்பா படைத்தளபதி, உனக்கு அந்த பதவி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறான்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? என் கூட தேவன் இருந்தா நான் எப்படி இருக்கணும், எனக்கு தேவன் எதுவுமே செய்து கொடுக்கல. இன்னைக்கு பாப்பீங்க, பயங்கரமா செய்து தருவாருங்க. உங்களோடு கூட இருந்து தேவன் செய்யும் செயலை நீங்க பாப்பீங்க. உங்களுக்காக பயங்கரமா செய்து தருவாரு. ஓகேங்களாங்க? தேவன் உங்களோடு இருப்பார். நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, தேவன் செம்மையா செய்து தருவாரு. ஓகேங்களா? நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க ஏதாவது செய்து தருவீங்களா, இது செய்து தருவீங்களா, அது செய்து தருவீங்களா, அப்படி செய்வீங்களான்னு காத்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க பயங்கரமா செய்து தர போறீங்க. உங்களோடு அப்பா, உங்க பிள்ளைங்களோடு நீங்க கூட இருந்து பயங்கரமா செய்து தர போறீங்க. நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க, ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. பா, உங்க பிள்ளைங்க எத்தனை நாள் தான் ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க, எத்தனை நாள் தான் வியாதியில இருப்பாங்க, சரி பண்ணுங்கப்பா. பயங்கரமான காரியங்களை செய் செய்து கொடுங்கப்பா உங்க பிள்ளைங்களுக்காக. உங்க செயலுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன செய்து கொடுக்க போறீங்கன்னா உங்க பிள்ளைங்க காத்துட்டு இருக்காங்கப்பா. நன்றி ராஜா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்ல பா. இல்லைன்னா எங்களை நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்களே பா. நாங்க நீங்க தள்ளினா நாங்க போக மாட்டோம். பூமியிலே ஒப்பு கொடுக்குறோம் எங்களை. பாவத்தெல்லாம் கழுவுங்க, நல்லா கழுவி எங்களை சுத்தமாக்கி பரலோகத்துக்கு கொண்டு விட்டுருங்கப்பா. அதனால்தான் நாங்க இயேசுவை வணங்கிட்டு இருக்கோம்ப்பா. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வர போறீங்க, அதற்காக தான் இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி பரிசுத்தமான மனிதர்களுக்கு, இயேசுவை வணங்குகின்ற மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க பா. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை பார்க்க வருவோம் பா. அந்த நாள், அந்த ஒரு நொடி, அந்த வாய்ப்பை எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது பா. இரக்கம் காட்டுங்க, இரக்கம் செய்யுங்கப்பா. எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க பா. அப்பொழுதும் ஆண்டவரே, நீங்க ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்கப்பா சாமி. அந்த ஆட்சியில, உங்களுடைய ஆட்சியில நாங்க வரணும். நாங்க வந்து உங்க ஆட்சியை பார்க்கணும். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.